உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூறு நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அமெரிக்காவில் பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் என்பது அனுதினமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் கெமிக்கல் மற்றும் பயோலஜிக்கல் அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில தகவல்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. மறுபக்கம் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் இன்றைய தேதியில நாலு நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு கோ கோவாக்சின் கோவிஷீல்டு என்று சொல்லக்கூடிய கொரோனாவுக்கு எதிரான தடுப்பூசியில் மிகப்பெரிய ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு. அந்த வேக்சின் வழியாக சில பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம் கூட இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம மேலும் நமது ஆஷிக் டுடே என்ற மற்றொரு சேனலையும் பின்தொடருங்க. அதோடைய லிங்க் முதல் கமெண்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய மிகப்பெரிய நீட்சியாக இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே தொடர்ந்து பத்து நாட்களை கடந்து ஆர்ப்பாட்டங்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க. கொலம்பியா யூனிவர்சிட்டியில் துவங்கின அந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு பதினாலு பல்கலைக்கழகங்களை தாண்டி பிரிட்டன், பிரான்ஸ் என்ற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ பிரிட்டன், பிரான்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த மாணவர்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் இன்றைய காலையிலிருந்து கொலம்பியா யூனிவர்சிட்டி, குறிப்பாக டெக்சாஸில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் மத்தியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கைகலப்பாயிருக்கு. இதில் மிகப்பெரிய அளவில் அந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுனா அடித்தடியில் ரத்தம் ஊத்த ஊத்த சில மாணவர்கள் அங்கிருந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். சில நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். வேண்டுமென்றே வழக்கு போடப்பட்டு கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றே இவர்கள் ஹமாசுடைய கைக்கூலி தீவிரவாதிகள் என்ற அளவுக்கு அந்த மாணவர்கள் இன்னைக்கு பொய்யான வழக்குகள்ல மாணவர்கள், பேராசிரியர்கள் உட்பட எல்லா நபர்களும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க எடுக்கணும்? முழுக்க முழுக்க பலஸ்தீனுக்காக, அந்த மக்களுக்காக, அந்த குழந்தைக்காக, முப்பத் முப்பதாயிரத்துக்கும் அதிகமாக இறந்துடக்கூடிய அந்த மக்களுக்காக இவ்வளோ பெரிய உணர்வோடு ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களுக்கு நம்மை போன்ற நபர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ இன்னைக்கு இந்த மாணவர் போராட்டத்திற்காக ஈரான் ஆகட்டும், அதே மாதிரி பலஸ்தீனில் கூடிய ஹமாஸ் அமைப்பாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் தொடர்ந்து இந்த மாணவர்களுக்கு ஆதரவான ஆதரவான கருத்துக்களை இன்னைக்கு பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு குத்துச்சண்டை வீரன் இவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலோர்கள் இஸ்ரேலியோர்கள் சேர்ந்து கொண்டு, அதை இவனும் ஜியோனிஸ்ட் தான். ஸோ அந்த இஸ்ரேலை படையை ச குரூப்பை சார்ந்தவங்கெல்லாம் அதே அமெரிக்க கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு இன்னொரு பக்கத்துல இருந்து ஒரு கேம்பில் நின்று கொண்டு அங்கேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தங்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதாவது சீஸ்ஃபயர் இருக்கக்கூடாது, பலஸ்தீன் என்பது முழுமையாக எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரக்கடான முறையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இதில் கொடூரம் என்னன்னா, இஸ்ரேல் இவங்களுக்கும் நிதி ஒதுக்கி இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது மில்லியன் டாலர் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளோ அக்யூரேட்டாக தெரியல. ஸோ இந்த நிதிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, போராட்டத்தை எப்படி எடுக்கிறாங்கன்னா, நடனமாடிக்கொண்டும் குளிர்பானங்கள் மற்றும் உணவுகளை அருந்தி கொண்டும் ஜாலியான முறையில் ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியை போல அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த போராட்டத்தை இங்கே நியாயமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் கேம்புக்குள்ளேயே இன்னொரு பக்கத்தில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி எடுத்துக்கொண்டிருக்கிற சமயத்தில் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்ரேலுடைய தரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்துக்குள்ள ஒரு ஜியோனிச சங்கி குத்துச்சண்டை வீரன் எச்சில வந்து இந்த நல்ல முறையில் ஆர்ப்பாட்டம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன ஆதரவா ஆதரவாளராக இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் மேலே துப்பி இருக்கான். துப்பி மிகப்பெரிய ஒரு கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலுக்கும் அங்கே நடந்துட்டு இருக்குது. அவர்களுடைய போராட்டங்கள் எல்லாமே பொழுதுபோக்காக இன்னைக்கு இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாணவர்கள் அப்படிப்பட்ட நிலை கிடையாது. உண்ணாமல் பருகாமல் தூக்கம் இல்லாமல் இன்னைக்கு அந்த இடத்துல டென்ட்டு போட்டு ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஜேசிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய ஒரு கேம்ப், இந்த கேம்ப் வந்து புகழ்பெற்ற கேம்ப். ஜேசிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய கேம்ப். இதை நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணாலே தெரியும் இதோடைய ஃபெசிலிட்டிஸ் எந்த அளவு இருக்குது. வெக்கேஷனுக்குலாம் இங்கே போய் கேம்ப் அடிச்சு தங்கக்கூடியவர்கள்லாம் பல நபர்கள் இருக்காங்க. ஸோ இந்த ஜேசிஎல்ஏ ஜேஎல்ஏ என்று சொல்லக்கூடிய இந்த கேம்பில் ஆர்ப்பாட்டக்காரர்கள், இந்த பலஸ்தீன ஆதரவாளர்கள் தங்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று இரவு இந்த இடத்துல தான் ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. முன்னாடி கொலம்பியா யூனிவர்சிட்டியில கெமிக்கலை பயன்படுத்தி சில தாக்குதலை புகைகள் வழியாக இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மேல இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய ஜியோனிச சங்கிகள் எல்லாமே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த ஜேசிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய இந்த கேம்ப்ல பயோலாஜிக்கல் அட்டாக் என்பது நடைபெற்றிருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடிய தகவல் தான் இன்னைக்கு வந்துருக்கு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, நேற்று இரவு வெள்ளை எலி இருக்குல்லங்க, சின்ன சின்ன எலி, இந்த எலிகளை எல்லாம் பிடிச்சு அந்த எலிகளுக்கு ஏதோ ஊசியில ஒரு இன்ஜெக்ஷன் பண்றாங்க. பண்ணி அதை ஒரு சைஸை வித்தியாசமான முறையில் மாற்றி அதை என்ன பண்றாங்க, ஒரு பை நிறைய அடைச்சி வச்சு கொண்டு போய் அந்த ஜேசிஎல் என்று சொல்லக்கூடிய அந்த கேம்ப் பக்கத்துல அந்த பையை போட்டு வந்துடுறாங்க. அந்த எலிகள்லாம் அங்கே இங்கேன்னு ஓடிட்டு இருக்குது. ஸோ எதற்கு இப்படி பண்றாங்க, அந்த எலி என்ன வகையான அட்டாக் பண்ண போகுது, இது பயாலஜிக்கல் அட்டாக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை கேள்விகளும் ஐயங்களும் இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ கெமிக்கல் பயாலஜிக்கல் என்ற அளவு தங்களது க கற்ற கல்வியை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு நாசகரமான வேலையை இஸ்ரேல் சார்புடைய இந்த ஜியோனிச சங்கிகள் இன்னைக்கு இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிராக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய ஆறுதல், இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பெரிய நாடுகள், வல்லாதிக்கப்பட்ட நாடுகள் எல்லாமே இந்த மாணவர்களுக்கு ஆதரா ஆறுதலாக கிடையாது. அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் இந்த மாணவர்களை ஒடுக்கிறாரு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, நெத்தன்யாகு என்ன சொல்றாரோ அதை தான் ஜோ பைடன் செய்கிறார். டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த மாகாண அமைச்சர் என்ன பண்றாரு, அவரும் நெத்தன்யாகு என்ன சொல்றாரோ அதை செய்கிறார். நெத்தன்யாகு சொல்றாரு அந்த மாணவர்கள்லாம் தீவிரவாதிகள், அவர்கள்லாம் வந்து பலஸ்தீன் ஆதரவாளர்கள் இல்லாமல் ஹமாசுடைய தீவிரவாதிகள், அந்த அளவு தான் நம்ம பார்க்கணும், அவர்களை ஒடுக்க வேண்டும், முடிஞ்சா அவர்களை ஸ்னைப்பர் வச்சு கொலை செஞ்சு சுட்டு தள்ளிருங்கிற அளவு நெத்தன்யாகு பேசுறாரு. அது அப்படியே அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், அந்த அளவு ஒடுக்கி கொண்டிருக்கிறார். ஸோ இத்தகைய சூழல்ல தான் இந்த மாணவர்களுக்கான அரணாக ஈரான் இன்னைக்கு நின்று இருக்குது. ஈரான் என்னைக்குமே அடிச்சுக்க முடியாது, அவ்வளவு ஒரு சிறந்த நாடாக இன்னைக்கு காணப்படுது. எந்த அளவுனா தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறுது, பண்பு நலன், குணநலன் மற்றும் நற்பண்புகள் அண்டை நாடை அனுசரித்து போகணும். குறிப்பாக என் இஸ்லாமிய சகோதரனோட நான் துணையோட துணையா தோளோடு தோளா நின்று அவங்க கூட ஃபைட் பண்ணுங்கிற விஷயத்துல ஈரான் இன்னைக்கு ஒரு ஆண்மை உள்ள நாடாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்கள் பதினைந்து பல்கலை பல்கலைக்கழகங்கள் வெளியேற்றப்பட்ட மாணவர்களுக்கு இன்னைக்கு ஈரான் ஸ்காலர்ஷிப் அறிவிச்சிருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஈரான் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் ஹிராஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் தான் இதை அறிவிச்சிருக்குது. இப்படி வெளியேற்றப்பட்ட மாணவர்களுக்கு நாங்கள் ஸ்காலர்ஷிப் நிதியுதவி கொடுத்து அவர்களுடைய மேற்படிப்பை நாங்கள் வந்து கண்டினியூ பண்ண வைக்கிறோம். அவர்களுக்கு என்ன ரெக்யூப்மெண்ட் வேணாலும் நாங்கள் கொடுக்குறோம். அவர்கள் வெளியேறிட்டாங்க, அவங்களுடைய படிப்பு போச்சு அப்படின்லாம் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் முதன்மையாக இதை செயல்படுத்திட்டு இருக்குது. ஸோ ஈரான் எந்த அளவு தனது பக்குவமான நிலையிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தை அணுகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இதன் வழியாக பார்க்க முடியுது. மறுபக்கம் பொருளாதார வளர்ச்சி ஈரானை பொறுத்த வரைக்கும் என்ன வகையான ச சவுதி கூட ஒரு சன்னி சியா முஸ்லீம்களுடைய போட்டிகளையும் பொறாமைகளையும் கருத்து முரண்பாடையும் உருவாக்குனாலும் இன்னைக்கு சவுதி கூட பொருளாதார ரீதியான ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்து நிற்கிது. சவுதி சொல்லுது ஈரானுடைய பொருளாதார கொள்கைகள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால சில அக்ரிமெண்ட்டுக்குள்ள நாங்கள் ஷைன் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சவுதி ஒரு படி ஈரான் ஈரானுக்காக இறங்கி வந்திருக்குது. அப்ப ஈரான் எந்த அளவு தனது நிலைப்பாட்டை அமைச்சிருக்குன்னு பாருங்க. மறுபக்கம் இன்னைக்கு வடகொரியாட்ட சில அக்ரிமெண்ட் போட்டிருக்குது. ஈரான் பல்வேறு கார்களை தயாரித்து வடகொரியாவுக்கு அனுப்புது. அதற்கு பகராக இவர்கள் பணமாக கொடுக்காம ஆயுதங்களாக பரிமாற்றம் செய்கிறார்கள். பல்வேறு ஆயுத தளவாடங்கள், இராணுவ உதிரி பாகங்கள் எல்லாமே வடகொரியா ஈரானுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அப்ப இங்க இப்படி ஒரு பாண்டிங், மக் மறுபக்கம் ரஷ்யாவோட ஒரு பாண்டிங், சீனாவோட ஒரு பாண்டிங், பாகிஸ்தானோட எரிகுலை எரிகு எரிகுழாய் புதைப்பு எண்ணெய் ஏற்றுமதி என்ற ஒரு பிளானிங், அதே மாதிரி எட்டுக்கு மேற்பட்ட அணு மின் நிலையங்களை உருவாக்கி அதன் மூலம் மின்சாரத்தை ஏற்படுத்தி மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகளுக்கு மின்சாரத்தை கொடுத்து அதோடைய பொருளாதார வளத்தை உயர்த்த வேண்டும், பிரிக்ஸ்ல தனது ஆளுமையை காட்ட வேண்டும் என்ற பல அடிப்படையில் இன்னைக்கு ஈரான் ஒரு ஆண்மையுள்ள ஒரு வல்லரசு நாடாக ஆகக்கூடிய எல்லா அறிகுறி அறிகுறிகளோடு இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அத்தகைய நிலையில ஈரான் தனது செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் போர் நிறுத்தத்திற்கான ஒரு செய்தி இன்னைக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்தத்திற்கான செய்தியை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாள் போர் நிறுத்தம் நடைபெற வேண்டும் என்பதுதான் ஹமாஸுடைய வேண்டுகோளாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் சில பணைய கைதிகளை நாங்கள் வெளியிடுறோம் அப்படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களும் பேசப்பட்டிருக்குது. இது உறுதி செய்யப்பட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமான செய்தி வெளியிடப்படலை. ஆனால் இத்தகைய பேச்சுவார்த்தை என்பது இன்னைக்கு நிகழ்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஹூதிகள் அன்சாருல்லாக்களுடைய சமீபத்திய நான்கு வகையான தாக்குதல்கள், இதுல மூன்று கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஒன்று இஸ்ரேலுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக அமெரிக்காவுடைய கடற்கப்பலான சைக்ளான் என்று சொல்லக்கூடிய கப்பல் மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது மூன்று வகையான ட்ரோன்கள் பயன்படுத்தி நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு சொந்தமான எம்எஸ்சி ஆர்ஜின் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைக்கும். மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியா மற்றும் பல்வேறு அரபு நாடுகள் நடத்திய ஒரு கூட்டத்தில் கலந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார். ஸோ இந்த பேச்சுவார்த்தையில தான் இந்த போர் நிறுத்தம் என்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் பேசப்பட்டிருக்குது. அந்த பேச்சுவார்த்தை முடியக்கூடிய சமயத்தில் இந்த ஆண்டனி பிளிங்கன் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, வளைகுடா நாடுகள் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பை ஏற்படுத்தி ஈரானுடைய தாக்குதல்ல இருந்து எங்களை பாதுகாத்து கொடுங்க. அப்படி பாதுகாக்கக்கூடிய வேலையில் அது எங்களை மட்டும் பாதுகாக்காது, இஸ்ரேலையும் பாதுகாக்கும். இது உறுதியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிமாண்ட் இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கன் அந்த கூட்டத்தில் கொண்டு போய் வச்சிருக்கிறார். எந்த அளவு ஈரான் நடத்தக்கூடிய எல்லா தாக்குதலையும் இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக அதை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த வளைகுடா மற்றும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாமே தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கனுடைய ஒரு கூற்றாக காணப்படுது. மறுபக்கம் இன்னைக்கு இரண்டு தினங்களாக நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது பிடிவாரண்ட் கொடுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னோம். இது தொடர்பாக இன்னைக்கு அமெரிக்கா தொடர்ந்து அந்த சர்வதேச அந்த குற்றவியல் நீதிமன்றம் ஹேக்கில் அமைந்திருக்கக்கூடிய நீதிமன்றத்தை வன்மையாக கண்டித்தது இல்லாமல் மிரட்டிட்டு இருக்குது. நீங்க ஒருவேளை பிடிவாரண்ட்டை கொடுத்து நெத்தன்யாகு கைது செஞ்சீங்கன்னா போர் நிறுத்தம், சீஸ்ஃபயர் என்பது நடைபெறாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஹேக்கில் இருக்கக்கூடிய அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிஜி இன்னைக்கு மிரட்டிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. ஸோ இதன் வழியாக இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும் சர்வதேச நீதிமன்றங்களை மிரட்டும் அளவுக்கான ஒரு கடும்போக்கை இன்னைக்கு கையாண்டுட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் கூர்மையை இதனால் இதன் மூலம் நம்மளால் பார்க்க முடியுது நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்காவில் வைப்பு தொகையாக தங்கங்களாக வைத்திருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் உடனடியாக அந்த தங்கங்களையும் வைப்பு தொகையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு. குறிப்பாக அரபு நாடுகள் அவசர அவசரமாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்குது. நேற்றைய தினம் பார்த்தோம், சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகள் அமெரிக்காவுடைய வங்கிகளில் வைத்து வைத்திருந்த தேசிய தங்கங்கள் மற்றும் வைப்பு தொகைகள் மற்றும் பல்வேறு விஷயங்களை மீட்டுட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நைஜீரியா தங்களது நாட்டுடைய தேசிய தங்க நாணயங்கள் மற்றும் அந்நிய செலாவணி போன்ற வைப்பு தொகைகள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. காரணம் ஏன்னா போர் உக்கிரமாக போயிட்டு இருக்கறனால எந்த சூழல் எப்படி வேணாலும் மாறலாம், நமது நாட்டிற்கான பொருளாதாரம் என்பது இதன் மூலம் வீழ்ச்சி அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பல்வேறு நாடுகள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவுடைய வைப்பு தொகைகள், தங்கங்கள் மற்றும் சொத்துக்கள், அந்நிய செலாவணிகள் போன்ற விஷயங்களை மீட்டு கொண்டிருக்கிறாங்க, திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா பெருவெள்ளம் என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு போர் ஆரம்பிச்சு இருநூறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில இந்த இருநூறு நாள்ல கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க. அடிப்படை காரணம் இந்த மக்களுடைய மன உறுதி எந்த அளவு இருக்கு பாரு, ஏன் இஸ்லாமியர்கள் வெறுக்கிறார்கள், ஏன் முஸ்லீம்களை கொல்கிறார்கள் என்ற கேள்வியோடு பலாயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வரிசையில சில பிரபலங்களும் இந்த போர்க்காலத்துல, இந்த போர் சூழல்ல இந்த போருடைய தன்மையும் முஸ்லீம்களுடைய தைரியத்தையும் அறிந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு வந்தவர் தான் நெதர்லாந்து நாட்டை சார்ந்த பிரபலமான நடிகர் ஒருத்தர், டோனி ரோல்வின் என்று சொல்லக்கூடிய நடிகர். இவர் இஸ்லாத்தை பத்தி ஸ்டடி பண்றாரு. அது இல்லாமல் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல கூடுதலான இஸ்லாத்துடைய தேடுதல் கிடைக்குது. எதனால இவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஏன் இவர்களுடைய மன உறுதி இந்த அளவு இருக்கு, ஏன் இவர்கள் வெகுஜன மக்களை கொல்வது கிடையாது, இஸ்ரேலியர்களை கொல்வது கிடையாது, இராணுவர்கள் கூட மட்டுமே ஏன் ஹமாஸ் போராட்டம் செய்கிறது, ஏன் இஸ்ரேல் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்கிறது, முஸ்லீம்களை கொல்கிறது என்ற பல கேள்வியோடு தான் இந்த டோனி என்று சொல்லக்கூடிய நபர் தனது தேடுதலை ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹ் புகழனைத்தும் இறைவனுக்கு இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. அப்ப நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு ஹைரியும் பரக்கத்தையும் கொடுத்து அவர் மூலம் பல நபர்கள் இந்த செய்தியை அறிந்து இந்த இஸ்லாமின் இனிய மார்க்கத்தை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைய வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். சில தகவல்களை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.